Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரேபிட் மூவி ப்ரெசென்ட்டில் வெளிவந்த மட்கனிக்கா மட்கான்னு சொல்லிட்டு எபிசோடு 5ம் 6ம் தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1லேருந்து 4 வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால இன்றைக்கி நம்ம அதை தொடர்ந்து அதனோட அடுத்த பாகம் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல்ல வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோனை தாங்க காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்ட் இருக்கானே அந்த ஜட்கா, அவனுடைய வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே பார்த்தானா அவன் கைத்து கட்டில் ஒரு கட்டையை போட்டு தட்டிகிட்டே இருக்கான். இப்போ இவங்களை பார்த்த உடனே அவன் என்ன கேட்குறானா, அட மட்கனி அண்ணி, எங்கே இந்த பக்கம் வராதவங்க வந்திருக்கீங்க, டீ காஃபி ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு நம்ம ஹீரோனி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒன்றும் உங்ககிட்ட சாப்பிட்டு போகிறதுக்காக இங்கே வரல, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாம் தான் வந்தேன். என் புருஷன்கிட்ட நீ என்ன சொல்லி வச்சிருக்க, எனக்கு இவ்வளோ பெரிய இளநீ இருக்கிறதுக்கு காரணம் நான் நிறைய பேர் கூட மேட்ரு பண்ணதான் சொல்லியிருக்க அப்படி சொன்னதுக்கு அதுக்கு அவன் என்ன சொல்லனா, ஆமா நீ நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே, ஊரில் இருக்கிற எல்லா பொம்பளைக்கும் இவ்வளோ பெருசாக இருக்குன்னா அவங்க நிறைய பேர் கூட மேட்ரு பண்ணதால தான் இப்படி பெருசாகும் அப்படி சொன்னதுக்கப்புறம் அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு அவர் என்னை டெய்லியும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாரு, உன்னால எங்கள் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் என்ன சந்தேகமாகவே பார்த்துட்டு இருக்காரு, இதுக்கப்புறம் என் வீட்டுக்கார்ட்ட அது மாதிரி பேச்சை வச்சுக்காத, அவரை நீ ஏற்றி வர வேலையை வச்சுக்காத அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நான் என்ன பண்றது, உங்க வீட்டுக்கார் கேட்டாருன்னு நான் சொன்னேன், இதுக்கப்புறமும் வீட்டுக்கார் கேட்க தான் போறாரு, இருந்தாலும் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க இதே மாதிரி சொல்ற மாதிரியெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு இவ திரும்பவும் சொல்றா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, சரி நான் உன் வீட்டுக்கார்ட்ட இந்த பேச்சை எடுக்க மாட்டேன், ஆனா அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒன்று பண்ணணும், உன்னோட இளநீல எனக்கும் கொஞ்ச நேரம் தண்ணி குடிக்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, எங்கிட்ட எப்படி கேட்கற, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு இவ சொல்றா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நீ இதுக்கு சம்மதிச்சா மட்டும்தான் உன் வீட்டுக்கார்ட்ட நான் இந்த விஷயத்தை பத்தி பேச மாட்டேன், கொஞ்சம் யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனி கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சரி இந்த ஒரு முறை மட்டும்தான், அதுக்கப்புறம் என் வீட்டுக்கார்ட்ட என்னை பத்தி பேச்சே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவனை கண்டிப்பா நீ இதுக்கப்புறம் நான் பேச்சே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்ணுவானா, நேராக அவன் வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்கள கூப்பிடுறான். அவங்களும் கொஞ்சம் தயக்கத்தோட உள்ள வரும்போது இவனு என்ன பண்றானா, அவளோட கையை பிடிச்சி இழுத்து அவளோட துணியை ஒவ்வொன்றா கழட்ட ஆரம்பிக்கிறான். கழட்டினவன் செம்மையா கிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ இவங்க என்ன கேட்கறாங்கன்னா, உண்மையாவே நீ சொன்ன வார்த்தையை காப்பாத்துவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் சொல்றேன் இல்லையா, இதுக்கப்புறம் இந்த பேச்சு எடுக்காதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட சேர்ந்து செம்மையாவே மேட்டர் பண்ணுவான். இந்த சீன் எல்லாம் செம்மையாவே ஆட்டாவே காட்டுவாங்க. அவளை முட்டி போட வச்சு இவன் பின்னாடி போய் உட்காந்துட்டு அவளோட இளநியை போட்டு ரொம்ப நேரமா கசக்கிட்டே இருப்பான். அந்த அளவுக்கு வேற லெவலில் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஹீரோன் என்ன யோசிக்கிறாங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோனி உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோட தங்கச்சி ஃப்ரெண்டு இருக்கா இல்லையா, அந்த புராரி, அவளை தாங்க காட்டுறாங்க. அவ என்ன பண்றான்னா, நம்ம ஹீரோட ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணிட்டு வந்து வீட்டில் இவளுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அவனும் சொல்லி கொடுத்துட்டே இருக்கான். இப்படியே சொல்லி கொடுத்துட்டே இருந்தவனை லைட்டாக டெம்ப்ட் பண்ணி அவனை மூடு ஏத்துறா. ஒரு கட்டத்தில் அவனும் மூடு ஆனதுக்கு அப்புறம் அவளை மடியில் உட்கார வச்சு வேற லெவலில் அவளை வச்சு மேட்டர் செய்வான். இந்த சீனு செம ஆட்டாவே இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த சீனு இந்த எபிசோட முடிகிற அளவுக்கு அவன் செஞ்சுட்டே இருப்பான். சும்மா இல்லைங்க, இந்த பொண்ணு தன்னுடைய மேலழகு பெருசாக்கிறதுக்காக அவனை செம்மையா ஃபோர்ஸ் பண்ணி நல்லா அழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவனை பயங்கரமா மூடி ஏற்றி அந்த கட்டில வச்சு வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் செம்ம ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இது எபிசோட முடிகிற அளவுக்கு போகும். இந்த அளவுக்கு இவங்க மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா ஆறாவது எபிசோடும் பார்த்துடலாம். இந்த ஆறாவது எபிசோட ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அவனோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டே இருக்கும்போது இப்போ நம்ம ஹீரோனை மேட்டர் பண்ணான் இல்லையா, அவன் என்ன கேட்பானா, ஏன் அண்ணே இவ்வளோ டென்ஷனா இப்படி தண்ணி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நீ தான்டா சொன்ன மட்கனிக்கு ரெண்டு மாங்காவும் ரெண்டு ரெண்டு கிலோ இருக்கிறதுக்கு காரணம் அவன் நிறைய பேர் கூட மேட்டர் பண்ணான்னு, அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுதுடா, அதனால தான் இப்படி குடிக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு, நாங்கள் சும்மா விளையாட்டுக்காக சொன்னோம், யாராச்சும் மேட்டர் பண்ணுறதால இவ்வளோ பெருசாக ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ பக்கத்தில் இருந்த இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன சொல்றான்னா, ஆமாண்ணே ஊரில் கூட நிறைய பேர் இதேமாதிரி தப்பாக தான் பேசுகிறாங்க, அதெல்லாம் நம்ம கேட்டுக்க முடியுமா, அதெல்லாம் சும்மா வதந்தி தான் அப்படின்னு இவன் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நாங்கள் படித்த டாக்டர்கிட்டே கேட்டோம், அதேமாதிரிலாம் எதுவுமே கிடையாதான், இதெல்லாம் சும்மா நம்ம மட்கனி பாபி ரொம்ப ரொம்ப நல்லவங்க தெரியுமா அப்படின்னு இவன் பேச்சே மாத்துறான். உடனே நம்ம ஹீரோ என்ன கேட்குறாங்கன்னா, ஜக்கா நீ பொய் எதுவும் சொல்ல இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இவன் என்ன சொல்றான்னா, அட அதெல்லாம் சும்மா கதைனா, அண்ணி ரொம்ப நல்லவங்க தெரியுமா அப்படின்னு இவன் சொல்றான். இப்படி இவங்க பேசிட்டே இருக்கும்போது இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் நம்ம ஹீரோனி தாங்க காட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா சில மருந்தெல்லாம் எடுத்து கலந்துக்கிட்டு இதை பெருசாக்கிறதுக்கு நான் அப்போ என்ன பாடுபட்டேன், ஆனால் இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இது பெருசானதால சீக்கிரமாக இதை சின்னதாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜாக்கெட்டை கழட்டிட்டு வெறும் பிராவோடைய கண்ணாடி முன்னாடி உட்காந்து அவங்க அவங்களுடைய ரெண்டு அந்த தேங்காய் மேலே நல்லா தடவிட்டே இருக்கும்போது இந்த இடத்துக்கு நம்ம ஹீரோட தங்கச்சி இருக்கா இல்லையா, அவ பெட்ரூம் கலவாரா. தன்னுடைய அண்ணி இப்படி தடவிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கும்போது இப்போ அவங்க அண்ணி என்ன கேட்குறாங்கன்னா, ஏய் நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, அப்படி என்னதான் நீ பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீ நான் உங்களுடைய அந்த ரெண்டு இளநீ தான் பார்த்துட்டு இருக்கேன், உங்களால் அந்த ரெண்டு இளநீ எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு நம்ம ஹீரோன் என்ன சொல்றாங்கன்னா, இது பெருசானதால நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும் அப்படி சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, எனக்கும் பெருசாகிறதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீயா போய் கண்டுபிடிச்சிக்கோ, அதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படி சொல்லும் போது அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன நிறைய பேர்த்த வச்சு அழுத்தி விடணும் அவ்வளோதானே, இது நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கேருந்து மூஞ்சி திருப்பிட்டு போகும்போது இப்போ ஹீரோன் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவளுக்கு எப்போ பார்த்தாலும் என் இளநீ மேலே தான் கண்ணாவே இருக்கா அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. இப்படியே யோசிக்கும் போது இந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ குடிச்சிட்டு வராருங்க. அவர் செம்ம பதில வரும்போது நம்ம ஹீரோன் என்ன பண்றாங்கன்னா அவரை கைத்தாங்களா தூக்கிட்டு வந்து நேராக பெட்ல படுக்க வைக்கிறாங்க.
அப்போ நம்ம ஹீரோன் என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை மன்னிச்சிடு மட்கனி, நான் நேற்று உன்ட்ட தப்பாக பேசிட்டேன், உன்னோட இந்த மாங்காய் ரொம்ப பெருசாக இருக்கிறதால நான் உன்னை சந்தேகப்பட்டுட்டேன் அப்படி சொல்லும்போது அதுக்கு ஹீரோன் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மன்னிச்சிடுங்க, நானும் ரொம்ப கஷ்டப்படுறேன் இது சின்னதாக ஆக்கிறதுக்கு, ஆனால் என்னால் முடியல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அப்படிலாம் தேவையில்ல, இது பெருசாகவே இப்படியே இருக்கட்டும், நான் உன்னை தப்பாக நினச்சதுக்கு மட்டும் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி மேலே சாயும் போது நம்ம ஹீரோனியும் அவரை கட்டி பிடிக்கிறா. இப்படியே கட்டி பிடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் மூடாயிட்டு இப்போ இந்த இடத்துல வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. அவனும் போதையில் செம்மையாகவே பண்ணுவாங்க. இந்த சீன் செம்ம ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமா நம்ம ஹீரோனி கூட சேர்ந்து வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ மறுநாள் காலையில தாங்க காட்டுறாங்க. நம்ம முனியாவோட வீட்டை தாங்க காட்டுறாங்க. அவளை பார்த்தோன்னா பிராவோட நின்றுட்டு, நான் நினைக்கிறேன் நம்ம மட்கனியானி மாதிரி எனக்கும் என்னோட காய் ரொம்ப பெருசாயிடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கு, அது மட்டும் இல்லாத நம்மளுடைய ஃபார்முலா தான், இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது இதே இடத்துக்கு அவளோட ஃப்ரெண்டு டக்குன்னு உள்ள வந்துடுறா. வந்தவ இவளை பார்த்துட்டு, என்னடி வெறும் பிராவோட நிக்கிற, ஏண்டி கதவு டாப்பா போட்டு பார்க்க வேண்டியதானே அப்படின்னு இவ சொல்லும் போது அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்றாங்கன்னா, சரி அதெல்லாம் விட்டு எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்ன பண்றது, நீ உன்னோட காயை மட்டும் இவ்வளவு பெருசாக்கி வச்சிருக்க, நான் அதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லும் போது, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, இது சீக்கிரமா பெருசாக்கிடலாம், சரி நீ வந்த விஷயம் என்ன சொல்லு அப்படின்னு இவ கேட்கறா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நான் எப்போ பார்த்தாலும் எங்க அண்ணியோடைய காயை பார்த்து பார்த்து எனக்கு செம்ம மூடாகுது, நான் என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு ஆளுங்களும் கிடைக்க மாட்டாங்க அப்படி சொல்லும் போது, இவ்வளவுதானே உன் பிரச்சனை அப்படி சொல்லிட்டு இப்போ அவ ஃப்ரெண்டு என்ன பண்ணோன்னா இவளை இழுத்து வச்சு பயங்கரமா கிஸ் பண்ண ஆரம்பிப்பா. பக்கத்துல இருந்து அவ ஃப்ரெண்டுக்கும் மூடாயிடுதுங்க. அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அந்த பெட்ல படுத்துட்டு வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன் கிட்டத்தட்ட இந்த எபிசோட முடிகிற அளவுக்கு நடக்குங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் செம்ம ஆட்டாவே மேட்டர் பண்ணிட்டே இருக்கும் போது அவங்களுக்கு முடிகிற டைம்ல இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இன்னும் ரெண்டே எபிசோட தாங்க, அதை ஒரே வீடியோல பார்த்துடலாம். இத்துடன் நடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.